கரூரில் ஜாக்டோ ஜியோ ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்த ஆயத்த மாநாடு. கரூர் மாவட்டம் தனியார் கூட்ட அரங்கில் ஜாக்டோ ஜியோ ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்த ஆயத்த மாநாடு நடைபெற்றது. மாவட்ட தலைவர் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் மாவட்ட தலைவர் எம் எஸ் அன்பழகன், தமிழ்நாடு ஆசிரியர் கூட்டணி மாநில பொருளாளர் பெரியசாமி ஆகியோர் கூட்டு தலைமையில் ஆயத்த மாநாடு நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக ரேடியாலஜி உதவியாளர் சங்கத்தின் மாநில தலைவர் ஞானத்தம்பி மாநாட்டில் கலந்து கொண்டார். தமிழ்நாடு அரசுக்கு வலியுறுத்தி ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி மூன்று பிறகு அரசு பணியில் சேர்ந்தவருக்கு தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் பங்களிப்புடன் கூடிய ஓய்வூதிய திட்டத்தின் கைவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தினை அமல்படுத்த வேண்டும். அரசின் பல்வேறு துறைகளில் முப்பது விழுக்காடு மேலாக காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்புவதற்கு நடவடிக்கை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும். இரண்டாயிரத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி நான்கு வரை தொகுப்பு ஊதியத்தில் நியமனம் செய்யப்பட்ட ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் மற்றும் அரசு பணியாளர்கள் பணியாளர் அவர்கள் பணிகள் சேர்ந்த நாள் முதல் பணிவரன் முறைப்படுத்தி ஊதியம் வழங்க வேண்டும். சாலை பணியாளர்களின் நாற்பத்தி ஒரு மாத பணி நீக்க காலத்தில் முறைப்படுத்த வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை தமிழ்நாடு அரசுக்கு வலியுறுத்தி கண்டன கோஷம் எழுப்பி இன்று கரூரில் ஒருநாள் க அடையாள வேலை நிறுத்த ஆயத்த மாநாடு நடைபெற்றது. மாநாட்டிற்கு பல்வேறு கூட்டமைப்பு சார்ந்த மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
அதுல ஒரு நல்ல ஒரு உண்மையாலுமே அந்த ஆசிரியை நான் முக்கியமா ஒரு முடிவெடுப்பதற்கு அந்த ஆசிரியைக்கு நம்ம வந்து பாராட்டு தான் தெரிவிக்கணும். அது என்ன வேணாலும் நடந்துட்டு போகுது. எதை தாண்டி அவங்க வந்து நம்மளோட புரோட்டோகால்ல இல்ல அமைச்சர் செஞ்சோம்னு வெளிப்படுத்தல கூட்டத்துக்கு கூட்டம் உளுந்தூர் படையில ஓப்பன் டாக்ல பேசினவர் தான் நம்ம முதல்வர். அந்த நம்மளோட எதிர்கட்சியை நாம போராட்ட ஆயத்தமான ஆண்டுகிட்டு வர்றப்ப நான் நீங்களா ஆசிரியர்கள் வந்து நேற்று ஒரு ஜிஓ இருநூத்தி ஐம்பத்தி மூணு எழுபத்தி மூணு சொல்லி அதை கோரிக்கைகளை செய்யறதுன்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நான் எம்பி வெங்கடேசன் ஒரு பதிவு போட்டிருந்தாரு. கண் பார்வையற்ற ஒரு மாணவர் அஹ், மதுரையில இருக்கிற நூலகத்துல நாலு மாசம் தங்கி படிச்சு இன்னைக்கு செலக்ட் ஆயிட்டாருங்க. அது சந்தோஷமான விஷயம். சட்டங்களையும் ஆணைகளையும் மக்களுக்கு கொண்டு செல்கின்ற பணியில் இருக்கிற நாம கடைசியில கண்ணு போய் காது போய் இனிமேலாம் ஐம்பதுக்கு மேல எல்லாருமே ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிருவாங்க. இருக்கிறதுலாம் வாய்ப்பு கம்மி. இன்னைக்கு நிலைமை தலைகீழா இருக்கு. அரசு மருத்துவமனையில பணிபுரிகிறவங்களுக்கு தெரியும், டெய்லி முப்பத்தஞ்சு டு நாற்பதுல ஹார்ட் அட்டாக்ல இறக்குறவங்களோட எண்ணிக்கை அதிகமாயிட்டு இருக்கு. பனி சூழல், ராத்திரி படுத்தா வீட்டுல பக்கத்துல படுத்திருக்கிறது வீட்டுக்காரா வீட்டுக்காரமாவா தெரியல.
jaato jio.
வேலை நிறுத்த போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும்.